சொன்னால் அங்கே பக்தர்கள் தங்கும் விடுதிக்கு பெயர் உல்லாச விடுதி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் இந்த அறங்கட்டத்துறை அதிகாரிகள். இதை தட்டி கேட்கக்கூடிய பாபுனுடைய உடந்தை இதில் இருக்கிறது. இப்படி தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய பயணிகள் விடுதி, அதாவது நம்மளுடைய பக்தர்கள் விடுதி எல்லாமே இன்றைக்கு உல்லாச விடுதியாகவும் சுகபோக விடுதியாகவும் கட்ட பஞ்சாயத்து விடுதியாகவும் இன்னைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களுக்கே தெரியும். அந்தந்த பகுதியில் கேட்டால் சான்றுகள் ஏராளமாக எடுக்கலாம். அப்படியாப்பட்ட இந்த ஆட்சியை கண்டித்து இந்த ஆட்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். நம்மளுடைய ஆன்மீகத்தை தர்மத்தை வழிநடத்தக்கூடிய ஆட்சி அமைய வேண்டும் என்று சொல்லி நம்மளுடைய ஆன்மீக பெரியோர்கள் எல்லாமே ஒன்றிணைந்து இந்த மாநாடை சீரும் சிறப்புமாக ஒரு வருட காலமாக முயற்சி செய்து இதற்கு எண்ணற்ற இன்னல்கள் நம்மளுடைய வழிபாட்டிற்கு மத்திய இது கோர்ட்டில் போய் தான் நம்மளுடைய இந்த மாநாடு நடத்துவதற்கு பர்மிஷன் வாங்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசு கொண்டு வந்திருக்குது. சரிங்கய்யா, நீங்கள் சொல்கிறது அப்போ 3 மாதத்துக்கு நீங்கள் வந்து பண்ணணும்னா 3 மாதத்துக்கும் பண்ணணும் இல்லையா? ஆனால் திட்டமிட்டு வெளிநாட்டினுடைய கூலியாக இஸ்லாம் தீவிரவாதிகளுக்கும் கிறிஸ்தவ தீவிரவாதிகளுக்கும் கைகூலியாக செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தான் இந்த திராவிட கழகம், திருட்டு கழகம் என்று சொல்வார்கள். இந்த கழகத்தினுடைய ஆட்சி கழகத்திலே தான் முடிந்து கொண்டிருக்கிறதே தவிர நன்மையில் முடியவில்லை. இங்கே நம்மளுடைய வாக்களித்த அத்துணை பேரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய ஒரு அரசு எது என்று கேட்டால் இப்பொழுது அமைந்திருக்கக்கூடிய திராவிட முடிந்து கொண்டிருக்கிறதே தவிர நன்மையில் முடியவில்லை. இங்கே நம்மளுடைய வாக்களித்த அத்துணை பேரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய ஒரு அரசு எது என்று கேட்டால் இப்பொழுது அமைந்திருக்கக்கூடிய திராவிட அரசு. இந்த திராவிட அரசை நாம் களையெடுக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் மதுரைக்கு சங்கமிக்க வேண்டும். நம்மளுடைய முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே, வழிபாட்டினாலே, நம்மளுடைய தீர்மானங்கள் மூலமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எங்களுடைய வழிபாட்டு உரிமைகள் மறுக்கப்படுகிறது. இங்கே எத்தனை என்னை போன்ற எத்தனையோ அடியார்கள் தினந்தோறும் இன்னல்களிலும் துன்பத்திலும் ஆளாகி கொண்டிருக்கின்றோம். எந்த விதமான அடிப்படை வசதிகளும் எங்களுக்கு இந்த அரசு செய்து கொடுக்கவில்லை. மாறாக எங்களுடைய ஆலயங்களை இடிப்பது, எங்களுடைய வழிபாட்டில் இடையூறு செய்வது, எங்களுடைய கோவில் திருவிழாக்கள் நடத்துவதற்கு பல இடையூறுகள், ஒன்று இரண்டு சொல்ல முடியாது, பல இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசு இந்த திராவிட அரசு என்பதனை நாம் எல்லோருமே புரிந்து கொண்டு நம்மளுடைய வேலைகளை ஒரு நாள் ஒதுக்கி வைத்து எல்லோருமே மதுரைக்கு வந்து மதுரையிலே நம்மளுடைய வழிபாட்டு உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை பணிவன்புடன் அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லோரும் வர வேண்டும் என்று அடியேன் அழைப்பு விடுகின்றோம். சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லோரும் முருகனுடைய நிழலிலே, நம்மளுடைய மதுரை மண்ணிலே, நம்மளுடைய மதுரைக்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மனும் சொக்கநாத பெருமானும் கள்ளழகரும் இந்த மாநாடு சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு அவ்வளோ ஒரு ஒத்துழைப்பையும் முயற்சியும் இந்த திராவிட கும்பல் எடுத்த அந்த சூழ்ச்சிகளை எல்லாமே முறியடித்து, வாகனத்தில் போனால் பாஸ் வாங்கணும், அனுமதி வாங்கணும், நடந்து போனால் அனுமதி வாங்கணும், இப்படியெல்லாம் பல இன்னல்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த திருட்டு கும்பல் திராவிட அரசுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் முருகனுடைய நிழலிலே மதுரையிலே எல்லோரும் சந்திப்போம், சங்கமிப்போம், நம்மளுடைய வழிபாட்டு உரிமைகளை மீட்டெடுப்போம் என்று சொல்லி ஜெய்ஹிந்த் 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 என்று சொல்லி அடியேன் எல்லோரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். சிவாய திருச்சிற்றம்பலம். போற்றிவோம் நம சிவாயம். குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக அமைய எல்லாம் வல்ல அம்மையப்பரை வணங்கி எல்லோரும் மதுரையிலே சங்கமிப்போம். வாரீர் வாரீர் வாரீர். சிவாய நம.